நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு சிங்கிள் ஓனர் வண்டியா வேணும், அதுவும் மைலேஜ் நல்லா கிடைக்கணும், என்ன வண்டி எடுக்கலாம்?
வண்டி வச்சிருந்தவருக்கு பிரபஞ்சம் சார்பாக ஒரு நன்றி.
வண்டியோட மாடல்னா 2012.
2012 single owner.
நேரில் வந்து பாருங்க, வண்டி குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கு. ரவீனா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கணா?
நம்ம ஷாப்ல எனக்கு ஒரு சிங்கிள் ஓனர் வண்டியா வேணும், எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு சிங்கிள் ஓனர் வண்டியா வேணும், அதுவும் மைலேஜ் நல்லா கிடைக்கணும், என்ன வண்டி எடுக்கலாம்?
ம், கண்டிப்பா மாருதியில மாருதிங்க பேரே வந்து ஒரு ஸ்டார் தான்.
கண்டிப்பா.
அடுத்தால மாருதி ஸ்விஃப்ட்டுங்கிறது ஒரு ஸ்டார் தான். அது மைலேஜும் அது ஒரு ஸ்டார் தான். அந்த மாதிரி வண்டி தான் கொண்டாந்துருக்கோம்.
கண்டிப்பா.
சிங்கிள் ஓனரில் கொண்டாந்துருக்கோம்.
வண்டி அப்படியே பார்க்கலாமா?
மைலேஜும் சூப்பராக இருக்கும். வண்டியை பாருங்க.
Maruti Suzuki Swift VDI.
Swift.
இது வந்து செகண்ட் பேஸ் சொல்லுவாங்க, ரெண்டாவது பேஸ், பழைய மாடல் கிடையாது.
ஆமாம், நியூ ஸ்விஃப்ட்டும்பாங்க.
ஓகே, இந்த வண்டி என்ன மாடல் டீடைல் லைட்டா சொல்லுங்கண்ணா.
2012 மாடல், சிங்கிள் ஓனரு. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. வண்டி வச்சிருந்தவருக்கு பிரபஞ்சம் சார்பாக ஒரு நன்றி.
அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க.
அவ்வளவு தெளிவாக வச்சிருக்காரு. நான் இவ்வளோ தெளிவாக வண்டி பார்த்ததே கிடையாது. இந்த வண்டி யாரு கிடைக்கோ அவங்களுக்கும் ஒரு நன்றி பிரபஞ்சம் சார்பாக.
லக்கின்னு சொல்லலாம், லக்கி ஸ்டார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக லக்கி ஸ்டார்.
அவங்க வெறும் ஸ்டார் சொன்னாங்க, லக்கி ஸ்டார் சேர்த்து சொல்லிக்கலாம்.
ஆமாம், வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. மைலேஜ் சூப்பராக இருக்கும்.
மைலேஜ்
எல்லாருக்கும் தெரியும் மாருதி ஸ்விஃப்ட்னாலே அது ஒரு ஸ்டார் தானே. இது தெரியாத ஆள் இருக்காது.
அதே மாதிரி நம்ம வாங்க போற இடமும் ஒரு ஸ்டார் தான்.
ஆ,
ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூமோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய வழியில பாவூர்ச்சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்புறமா இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ அப்படியே அவுட்லுக் வந்து அப்படியே காமிப்பாங்க, நம்ம ஒவ்வொரு டீட்டெயிலாக வந்து சொல்லலாம்.
கண்டிப்பாக.
ஆனா இந்த வண்டியோட மாடல்னா 2012, ஒரே ஓனர்.
2012 சிங்கிள் ஓனர். ஆமாம், பிப்ரவரி.
எப்பவுமே ரசிச்சு ரசிச்சு எடுத்துட்டு வர மாதிரி இந்த வண்டியை ரசிச்சு தான் எடுத்திருப்பீங்க.
நம்மகிட்ட குவாலிட்டியாக இருக்கும். குவாலிட்டிக்கு தகுந்த ரேட் இருக்கும்.
டயர் வந்து இந்த ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர் மாதிரி தெரியுது.
ஆமாம், இல்லை கஸ்டமரே போட்டது தான்.
நீங்க எடுத்து போட்டதா இல்ல கஸ்டமர் போட்டிருந்தாங்களா? கஸ்டமரே போட்டதா.
எல்லாமே 90% ஆவரேஜாக இருக்கும்.
ஓனர்னா ஒரே ஓனரு சொல்லியிருந்தோம்.
சிங்கிள் ஓனர். ஆமாம்,
அது மாதிரி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கா?
இன்சூரன்ஸு பிப்ரவரி மாதம் வரை கரண்டாக இருக்குது வண்டி. ஆமாம் ஆமாம், வண்டி இருந்தது திருச்சூரில் போய் தான் எட்டு வந்தோம்.
2025 வரைக்குமே கரண்டா இருக்கு. திருச்சூர்,
ஆமாம், நானும் தான் போயிருந்தேன். திருச்சூர்லேருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்தோம்.
கேரளா.
ஆமாம்.
உள்ள அப்படியே பூட் ஸ்பேஸ் பாருங்க. அந்த ஒரு வண்டிக்கு நான் ஃபர்ஸ்ட் வந்தோடனே நான் வந்து எப்பவும் டிக்கி ஸ்பேஸ் தான் வந்து பார்ப்பேன்.
ஆ,
அவ்வளோ க்ளீனாக அந்த வண்டியை வச்சிருக்காங்க.
ஆமாம்.
உள்ள பாருங்க, டிக்கி ஸ்பேஸ் பாருங்க, எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்க. இந்த இடமே அவ்வளோ ஒரு நீட்டாக வச்சிருக்காங்க.
ஆ,
நல்லா ஒரிஜினாலிட்டியாவே சொன்ன மாதிரி வச்சிருக்காங்க.
ஆமாம், கோயம்புத்தூர்லேருந்து கேரளாலேருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்தோன்னே ரீ நம்பர் எதுவும் நினச்சிறாங்க. பக்காவா தமிழ்நாடு நம்பர் தான். அவர் அங்கே வேலை பார்த்தாரு, அதனால திருச்சூர்ல இருந்து.
டயர் அப்படியே காமிச்சிருங்க. ஃப்ரண்ட் ரெண்டுமே புது டயரு, பேக் ரெண்டும் ஒரு 70 to 80 இருக்கும்.
மிரர் வந்து இதுலேயே இண்டிகேஷன் மிரர்லாம் வந்துடும்.
ஆமாம்,
உள்ள இன்டீரியர் பாருங்க. இன்டீரியர்ல ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்கு
மிரர் உள்ளேருந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஏசி நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. சோனி மியூசிக் சிஸ்டம் வச்சுருக்கிறாங்க.
சோனி செட் இருக்கு.
ஆமாம், கிலோமீட்டர் 1,18,000 ஓடி.
கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்கும்? ஓகே. உள்ள இன்டீரியர்ல பாருங்க,
இது டீசல், டீசல் வேரியண்ட்டு, முக்கியமாக டீசல் வேரியண்ட்டு. மைல் கிலோமீட்டர் எல்லாம் சொல்லியாச்சு.
சீட் கவர்லாம் நல்லாவே இருக்குது.
ஆமாம்,
எதுவுமே இப்போதைக்கு எடுத்து மாற்றணும்னா நேமை மட்டும் மாற்றணும்,
நேம் மாற்றினா போதும், ஆயில் சர்வீஸ் பண்ணால் போதும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
வேறு எந்த வேலையும் பார்க்கண்டாம்.
அது எல்லா வண்டிக்கும் சொல்றது சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
இந்த வண்டிக்கு ப்ரைஸ் என்னன்னா சொல்ல போகிறோம்? ஃபர்ஸ்ட் ஃபைனான்ஸும் நம்ம ஆட்கள் கேட்பாங்க.
கண்டிப்பாக.
ஃபைனான்ஸ் எவ்வளோ இதுக்கு பண்ண முடியும், அது மாதிரி இதுக்கு பட்ஜெட் என்ன சொல்ல போகிறோம்?
ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 2.5 to 3 லட்சம் வரை ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம்.
2.5 to 3 லட்ச ரூபா. ஓகே,
3 லட்ச ரூபா வரை பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,95,000 ரூபா. நேரில் வாங்க, என்னால் முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன்.
நேரில் வந்து பாருங்க, வண்டி குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கு. அவங்க சொன்ன மாதிரி தான் இந்த வண்டி வச்சிருந்தவங்களுமே அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம் அந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி வந்து வச்சிருக்காங்க மெயின்டைன் பண்ணி. ஸோ இதை அடுத்து எடுக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக அந்த வண்டி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் சொல்லி கேளுங்க, கண்டிப்பாக இன்னும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து அண்ணா வந்து பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய காசை அடுத்தடுத்து நாங்கள் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறோம். மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி.